மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள், நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கின்றேன். பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆங்கில பாடல் ஒன்றை பாடப்போகின்றோம். சரியா? என்ன பழம் இருக்கிறது இங்கே? வாழைப்பழம். இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவீங்கன்னா பனானா. சரி, உங்களுக்கு வேற என்னென்ன பழங்கள் தெரியும்? மாம்பழம், mango, pineapple, wood apple, papaya, strawberry, jackfruit, avocado, watermelon, lemon. Very good பிள்ளைகளா. Apple, very good. நீங்க சரியா சொன்னீங்க. கிரேப்ஸ், ஓகே. கெட்டிக்கார பிள்ளைகள். சரி, எல்லா பழங்களும் நீங்கள் வடிவ ஆங்கிலத்தில் கூறுகின்றீர்கள், இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கு பாராட்டுக்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு என்ன பாட்டு சொல்லி தர போறேன்? பனானா சாங்னு சொல்லி தர போறேன். பிள்ளைகள், இந்த பாடலை எனக்கு ஒரு ஆசிரியர், நமக்கு படிப்பிக்கும் ஒரு ஆசிரியர் தான் சொல்லி தந்தார். ஸ்ரீ ரங்கநாதன் மிஸ் அவர்களுக்கு இதில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு பிடிக்கும் இந்த பாட்டு. நாங்கள் நர்சரியில ட்ரை பண்ணி பார்த்து நாங்கள் நல்லா வடிவா எங்களோட பிள்ளைகள் படித்தவ, சின்ன குட்டி குட்டி குழந்தைகள் எல்லாம் நல்ல வடிவா படித்தவ, நல்ல ஆக்ஷனோட படித்தவ. அதே மாதிரி இப்ப நீங்களும் என்ன செய்ய போறீங்க? சிறப்பாக படிக்க போறீங்க. சரியோ? இது என்ன பாட்டுன்னா பனானா சாங். என்ன சாங்? Banana song. சரி, முதல்ல இது என்னது? வாழைப்பழம் இருக்குது என்ன? அடுத்து என்ன செய்யறது வாழைப்பழத்தை? ஓ, தோல் இருப்போம். என்ன தோல் உரிக்காம அப்படியே சாப்பிடுவோம் வாழைப்பழத்தை? இல்ல, தோல் உரிச்சு தான் சாப்பிடுவோம். என்ன தோல் உரிச்சு தான் என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். அடுத்தது என்ன செய்ய போயிடும்? அந்த வாழைப்பழத்தை வெட்டுறோம். அப்ப வேற ஏதோ ஒன்று செய்ய போறோம். வாழைப்பழத்தை சாப்பிடுனா வெட்டுவோமோ? இல்ல, இது வந்து வேற ஏதோ செய்ய போயிடும். என்னது? வாழைப்பழத்தை சொப் பண்ணினோம். என்ன? Very good. அடுத்தது கிரைண்டர்ல போட்டு அடிக்கணும். ஓகேயா? ஓ, அடுத்தது வந்து ஒரு கிளாஸுக்குள்ள அந்த வாழைப்பழத்தை வந்து வாழைப்பழ சாறுன்னு இப்ப ஜூஸா வந்துட்டுது, அதை போட்டு வச்சிருக்கிறோம். ஸ்ட்ரோ எல்லாம் இருக்கு. ஓ, அடுத்தது இந்த பாட்டு. சரியோ? முதல்ல இந்த பாட்டை டீச்சர் ஃபுல்லா பாருன்னு, அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்லித்தாரேன். Banana song.
Banana, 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 banana. Banana, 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 banana. Take banana, take, take banana. Take banana, take, take banana. Peel banana, peel, peel banana. Peel banana, peel, peel banana. Chop banana, chop, chop banana. Chop banana, chop, chop banana. Shake banana, shake, shake banana. Shake banana, shake, shake banana. Drink banana, drink, drink banana. Drink banana, drink, drink banana. Banana, banana, no more. Banana drink, no more. நல்ல பாட்டா பிள்ளையர்? ஓ, நல்ல பாட்டு. சரி, ஒருக்கா திருப்பி பார்ப்போமோ? Banana, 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 banana. நாலு தரம் சொல்ல வேணும் பிள்ளைகள். Banana, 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 peel banana. தோல் உரிங்கோ. Banana, banana, peel banana, peel, peel banana, peel, peel banana, chop banana, chop, chop banana, chop banana, chop, chop banana, shake banana. என்ன வடிவ சுத்தணுமா? Shake banana, shake, shake banana, shake banana, shake, shake banana, drink banana, drink, drink banana, drink banana, drink, drink banana, banana, no more. Banana drink, no more. நல்ல பாட்டா பிள்ளைகள். நீங்க வாழைப்பழம் ஜூஸ் ஒன்று குடிச்சு, பனானா ஜூஸ் ஒன்று குடிச்ச மாதிரி இருக்கேன்னு நல்லா ரசிச்சு குடிச்சிருப்பீங்க. என்ன பிள்ளைகள், அது வாழைப்பழம் வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது, எங்கள் ஊரில் எல்லாமே கிடைக்கக்கூடியது. சரிங்களா? அதுக்குள்ள வந்து கூடுதலாக மருந்து கலக்கிறது ஊருக்குள்ள குறைவு. அதால நாங்கள் அதை அப்படியே சாப்பிடலாம், இல்லாட்டி ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சு சாப்பிடலாம். நல்ல டேஸ்டா இருக்கும். சரியா பிள்ளைகள்? வாழைப்பழம் என்ன நிறம்?
மஞ்சள். சரி, என்ன colour? Yellow colour. Very good. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சது தானே? பிடித்தது. நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.